அனைவரும் உள்ளடக்கியதாக நீதி அமைப்பை வலிமையானதாக கருதப்படும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியுள்ளார். குஜராத் மாநிலம் காந்தி நகரில் நடைபெற்ற தேசிய தடய அறிவியல் பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் உரையாற்றிய அவர், சமூகத்தின் அனைத்து பிரிவினருக்கும் விரைவான நீதியை வழங்குவதில் தடய அறிவியல் சிறந்த முறையில் செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். நாட்டில் நீதி பரிபாலன நடைமுறை சிறப்பாக உள்ளது என்றும், கடந்த சில ஆண்டுகளில் தடய அறிவியலின் பங்கை வலுப்படுத்தவும் இந்த துறையில் வசதிகள், திறன்களை மேம்படுத்தவும் அரசு பல்வேறு பயனுள்ள நடவடிக்கைகளை எடுத்துள்ளது என்றும் அவர் கூறினார். நாட்டின் நல்லாட்சிக்கு தடய அறிவியல் மாணவர்கள் தங்கள் பங்கினை அளிக்க முன்வர வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களில் மேற்கொள்ளப்பட்டுள்ள மாற்றங்கள் தடய அறிவியல் நிபுணர்களுக்கான தேவையை அதிகரிக்கும் என்று குடியரசுத் தலைவர் தெரிவித்தார். வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவதில் அறிவியலை பயன்படுத்துவோம் என பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். இயற்பியல் விஞ்ஞானி சர் சி வி ராமன் ராமன் விளைவு தத்துவத்தை கண்டுபிடித்ததன் நினைவாக ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி தேசிய அறிவியல் தினமாக கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அறிவியல் துறையின் மேம்பாட்டிற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும், குறிப்பாக இளம் கண்டுபிடிப்பாளர்களுக்கும் வாழ்த்து தெரிவிப்பதாக கூறியுள்ளார். அறிவியல் மற்றும் புத்தாக்க முயற்சிகளை தொடர்ந்து பிரபலப்படுத்தி வளர்ச்சியடைந்த பாரதத்தை கட்டி எழுப்புவோம் எனவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். அதிநவீன தொழில்நுட்பங்கள் போர்க்களத்தில் புதிய பரிமாணங்களை உருவாக்குகின்றன என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியிருக்கிறார். ஹைதராபாத்தில் உள்ள கச்சிபவுலி மைதானத்தில் நடைபெற்ற தேசிய அறிவியல் தின கொண்டாட்டத்தில் மாணவர்களிடையே உரையாற்றிய அவர், அண்மை காலங்களில் போர் முறைகள் மாறியுள்ளன என்றும் அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதால் உயிர் சேதம் மற்றும் கணிக்க முடியாத நிலை உருவாகியிருப்பதாகவும் தெரிவித்தார். பாரம்பரிய வழிமுறைகளை தாண்டிய போர் நடைமுறைகள் மிகவும் அபாயகரமானவையாக மாறியுள்ளன என்று அவர் குறிப்பிட்டார். தற்போதைய நிலையில் போர் என்பது வன்பொருளை விடுத்து மென்பொருள் சார்ந்ததாக தொடர்ந்து மாறி வருகிறது என்று அமைச்சர் குறிப்பிட்டார். நமது ராணுவம் வலிமையானதாகவும் சவாலான காலங்களில் பாதுகாப்பானதாகவும் இருக்க வேண்டுமானால் நமது இளைஞர்கள் தொழில்நுட்பங்களில் பயிற்சி பெற வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். உத்தரகாண்ட் மாநிலம் சமோலி மாவட்டத்தில் இந்தியா திபெத் எல்லையில் உள்ள மனா என்ற கிராமத்தில் ஏற்பட்ட பனிச்சரிவில் ஐம்பத்து ஏழு தொழிலாளர்கள் சிக்கியிருந்தனர். அவர்களில் பதினாறு பேர் மீட்கப்பட்ட நிலையில் நாற்பத்தி ஓரு பேரை மீட்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ஆபத்தான நிலையில் மீட்கப்பட்ட தொழிலாளர்கள் மனா அருகில் உள்ள ராணுவ முகாமிற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். பத்ரிநாத் தாமில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இந்த விபத்து நடைபெற்றுள்ளது. சாலை அமைக்கும் பணியில் தொழிலாளர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் போது திடீரென பனிப்பாறைகள் சரிந்து அவர்கள் மீது விழுந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. மாநில பேரிடர் மீட்புக் குழு, தேசிய பேரிடர் மீட்புக் குழு, மாவட்ட நிர்வாகம், இந்தோ திபெத் எல்லை போலீஸ் ஆகியவை மீட்புப் பணியில் ஈடுபட்டுள்ளன.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டின் மூன்றாவது காலாண்டில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஆறு புள்ளி இரண்டு சதவீதம் என இந்திய புள்ளியியல் அலுவலகம் வெளியிட்டுள்ள தரவுகள் தெரிவிக்கின்றன. கடந்த நிதியாண்டில் அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரையிலான மூன்றாவது காலாண்டில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதமாக இருந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டின் ஜூலை முதல் செப்டம்பர் வரையிலான இரண்டாவது காலாண்டில் ஜிடிபி வளர்ச்சி ஐந்து புள்ளி ஆறு சதவீதமாக இருந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. முதலில் ஆறு புள்ளி நான்கு சதவீதமாக இருக்கும் என கணிக்கப்பட்ட நிலையில் தற்போது இரண்டாவது கட்டமாக ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. ஐசிசி சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடரில் ஆஸ்திரேலிய அணிக்கு இருநூற்று எழுபத்து நான்கு ரன்னை வெற்றி இலக்காக ஆப்கானிஸ்தான் நிர்ணயித்துள்ளது. லாகூரில் நடைபெற்று வரும் இந்த போட்டியில் டாஸ் வென்ற ஆப்கானிஸ்தான் பேட்டிங்கை தேர்வு செய்து விளையாடி வருகிறது. இதில் ஐம்பது ஓவர் முடிவில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்த ஆப்கானிஸ்தான் இருநூற்று எழுபத்து மூன்று ரன் எடுத்தது. இருநூற்று எழுபத்து நான்கு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஆஸ்திரேலியா களமிறங்கியுள்ளது. இதில் வெற்றி பெறும் அணி அரையிறுதிக்கு முன்னேறும் என்பது குறிப்பிடத்தக்கது.